இப்ப இந்த நாட்டார் பாடல்கள், நாட்டார் பாடல்களுக்கு நாங்க பல வகையான பெயர்களை கொண்டு அழைக்கிறோம். நாடோடி பாடல் நாங்க சொல்லலாம், கிராமிய பாடல் நாங்க சொல்லலாம், வாய்மொழி பாடல், பாமரர் பாடல், காற்றிலே கலந்து வந்த கீதம் என்ற ஒரு பெயரும் அந்த நாட்டார் பாடலுக்கு இருக்கு. அப்ப காற்றிலே கலந்து வரக்கூடிய ஒரு கீதமாக இருக்கிற ஒரு விஷயமாகத்தான் இந்த நாட்டார் பாடலை நாங்க பார்க்கிறோம். இந்த நாட்டார் பாடல்கள்ல பல வகையான அல்லது பல வகைப்பட்ட பாடல்கள் இருக்குது. தாலாட்டு பாடல், ஒப்பாரி பாடல், கும்மி பாடல், அதே மாதிரி கோலாட்ட பாடல், கதை பாடல், தொழிற்பாடல், இப்படி பல வகையான பாடல் வகைகள் நாட்டார் பாடல்களை பொறுத்தவரையில காணும். சரி, பாடல்கள் என்றா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இங்க நாங்க பார்க்க போறது வந்து நாட்டார் பாடல்கள் என்றா என்ன, நாட்டார் பாடல்கள் என்றா என்னங்கிறத நாங்க இங்க பார்க்கணும். ரைட். நாட்டார் பாடல்களை பொறுத்தவரையில ஏனைய பாடல்கள் இன்றைக்கு நாங்க பார்க்கிற சினிமா பாடல்கள் மாதிரியான பாடல்களாக நாட்டார் பாடல்கள் காணப்பட மாட்டாங்க. ரெண்டே சினிமா திரைப்படங்கள்ல வார பாடல்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அப்ப இதுதான் அந்த விஷயம். என்னன்னு சொல்லி சொன்னா, நாட்டார் பாடல்ங்கிறது சினிமா பாடல்களை போன்றல்லாது சினிமா பாடல்கள்ல பயன்படுத்தப்பட்டு வருகின்ற வசனங்கள், அதன் மொழிநடைகள், அங்க இருக்கிற சினிமா பாடல்கள் இருக்கிற சூழல், அந்த சுற்றுப்புறங்கள், இப்படியான விடயங்கள் எல்லாம் நாட்டார் பாடல்கள்ல காணப்படும். நாட்டார் பாடல்கள் என்கிறது வந்து இலக்கண முறைகளை பின்பற்றி இடம்பெறக்கூடியதும் ஒன்றல்ல. நாட்டார் பாடல்கள்ங்கிறது வந்து இலக்கண முறைமைகள் அங்க பின்பற்றப்படாது. அல்லது செய்யுள் விதிகள், செய்யுளை நாங்க சொல்ல போகக்குள்ள செய்யுள் விதிகளை நாங்க பயன்படுத்தணும். ஒரு செய்யுள் சொன்னா எப்படி இருக்கணுங்கிற விதிகள் இருக்கு. அந்த விதிகள் இந்த நாட்டார் பாடல்களுக்கு இல்லை. அதே மாதிரி இயல்பு வாழ்க்கையில நாட்டுப்புற மக்களிடத்துல, கிராம மக்களிடத்துல இயல்பாக அவங்களோட வாழ்க்கையில அவங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தை பிரயோகங்களை என்ன செய்யறாங்க, பாடல்களாக உருவாக்கி வாய் வழியாக படிக்கிறாங்க. அதைத்தான் நாங்க சொல்லுவோம் நாட்டார் பாடல்கள். நாட்டார் பாடல்கள்ங்கிறது உண்மையிலேயே உணர்வு மிக்க ஒரு பாடலாக இருக்கு. அதாவது மக்களுக்கு மத்தியில, கிராம மக்களுக்கு மத்தியில உணர்வை ஏற்படுத்தக்கூடிய, தோற்றுவிக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும். இன்றைக்கு சினிமாவில் வரக்கூடிய எத்தனையோ பாடல்கள் எங்களோட உணர்வுகளை தூண்டக்கூடிய பாடல்களாக இருக்கு. ஆனால் உண்மையாக அதை விடவும் ஒரு உணர்ச்சி மிகு உணர்வை தூண்டக்கூடிய ஒரு பாடல்களாக தான் இந்த நாட்டார் பாடல்கள் இதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த நாட்டார் பாடல்ல இலக்கண முறைமைகள் பின்பற்றப்படாது, செய்யுள் விதிகள் பின்பற்றப்படாது. அதே போல கிராமப்புறத்து மக்களுக்கு மத்தியில அவங்க பேசுற மொழி, அவங்களோட வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி அத வார்த்தைகளை உருவாக்கி லிரிக்ஸ், பாடல் வரிகளை அவங்க உருவாக்கி அதை வாய்மொழி வழியாக படிச்சிருப்பாங்க. எழுதக்கூட தெரியாது கிராம மக்கள், எழுத்து அறிவுங்கிறது மிச்சம் குறைவாக இருக்கும். எனவே அப்படியாக அவங்க டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தி என்ன இப்ப உதாரணமா சொல்லுவோம், கடலுக்கு போன மச்சான் இன்னும் வேற காணலையே மச்சான் மச்சான் என்று சொல்லி சொல்றது வந்து ஒரு கிராமப்புறத்துல வாழ்கின்ற மக்கள் அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை வழங்கிச்சாங்க. அப்ப சாதாரணமாக நகர்ப்புறத்துல எல்லாம் வந்து கணவன் மாற மச்சான் என்று கூப்பிட மாட்டாங்க. ஏய் இங்க வாடா அப்படித்தான் கூப்பிடுவாங்க இல்ல? அப்படியா? இல்லை, அவன் வந்து ஒரு பேரை சொல்லி அல்லது வேற ஏதாவது ஒரு டீசென்டான முறைகள்ல டார்லிங் இல்லாட்டி இப்படி வித்தியாசமான சொற்களை அவங்க பயன்படுத்துவாங்க, ஆங்கில சொற்களை பயன்படுத்துவாங்க. அண்ட் அவங்க வந்து நகர்ப்புறத்தாக்கள்ங்கிறத காட்டணும், ஒரு மேன் மக்கள்ங்கிறத காட்டணும்னு கிராமப்புறத்து மக்களுக்கு மத்தியில் அப்படியான ஒரு உணர்வு இல்லை. மச்சான் இங்க வாங்க அப்படிதான் கூப்பிடுவாங்க. விளங்கிச்சா? இல்லாட்டி இன்னாங்கோ, இல்லாட்டி இஞ்சாருங்கோ, இப்படி அந்த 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 கிராமப்புறத்துல பயன்படுத்தப்படுற வார்த்தைகளை மையமாக கொண்டுதான் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அங்க அந்த வசனங்களை, வசன பிரயோகங்களை பயன்படுத்துவாங்க. எனவே சாதாரணமாக அந்த மக்களுடைய வார்த்தை பிரயோகங்களை வரிகளாக, லிரிக்ஸ், பாட்டு நாங்க படிக்கணும் படிச்சுன்னா பாட்டுக்கு மிக முக்கியமான லிரிக்ஸ், வரிகள். அந்த வரிகள் தான் அந்த பாட்டுக்கு மெருகூட்டு. இதை நீங்க படிப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பாடல்ங்கிறது வந்து ஒரு கூட்டிணைந்த செயற்பாடு, தனி ஒரு செயற்பாடு இல்லை. பாடல்ங்கிறது அங்க வரிகள் இருக்கும், இசையமைப்பாளர் இருப்பார், பாடல் படிக்கிற சிங்கர் அதாவது பாடகர் இருப்பார், அதே மாதிரி அந்த பாட்டு நடிக்கிற நடிகர்கள் இருப்பாங்க, அந்த பாட்டுல இருக்கிற இசையமைப்பாளர், அதே மாதிரி அந்த அப்படியான எடிட்டர்ஸ், செமைப்படுத்தினர்கள், இப்படி நிறைய பேர் சேர்ந்துதான் அங்க இந்த பாடல்ங்கிறது உருவாகும். ஆனா நாட்டார் பாடல்ல அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கூட்டு செயல்முறை இல்லை. நாட்டார் பாடலுங்கிறது வார்த்தைகளை உருவாக்கியாச்சு, உருவாக்கவும் தேவையில்லை, பாடல் வரிகளை உருவாக்கியாச்சு, நாங்க படிச்சாச்சு. அப்ப டிரெக்டாக